பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த உன்னதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்நாள் வரை எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் எங்களை வாழ வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. குழந்தைகளுடைய வேலைக்காக ஜெபித்த பொழுது வழிகளை திறந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய பிள்ளைகள் மேல் படிப்பு படிக்க வேண்டும் என்று சொல்லி விண்ணப்பங்களை ஏறெடுத்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் என்று கேட்ட பொழுது நீர் மனம் இறங்கி நல்ல படிப்பை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னுடைய கணவனும் என்னுடைய மனைவியும் உடல் நல சரியில்லாமல் இருந்த பொழுது ஆண்டவரே இந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதா? பார்த்தலமேயு குருடன் மீது மனம் இறங்கியதை போல எங்கள் மீது மனம் இறங்க மாட்டீரா? ஆண்டவரே, பேதுருடைய வீட்டிற்கு கடந்து சென்ற பொழுது பேதுருடைய மாமியார் உடல்நலை குறைவோடு இருந்த பொழுது தொட்டு குணமாக்கியதை போல குணமாக்க மாட்டீரா என்று சொல்லி உமை தேடி வந்து அதிகாலையிலே ஜெபித்த பொழுது வல்லமையாய் இறங்கி வந்து தழும்புள்ள கரத்தினால் தொட்டு அநேக பிள்ளைகளை குணமாக்கி இந்த நாளிலே சாட்சியோடு வாழ வைத்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உமை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அவமானம் கிடையாது. உம்மை நாடி வர பிள்ளைகளுக்கு எந்த சூழ்நிலையிலும் தகப்பனே தலை குனிவு கிடையாது. உம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் யாருமே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமல் கடந்து செல்வது இல்லை. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே இந்த நாட்களிலே தவறிவிட விட மாட்டார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் இந்நாள் வரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து இருக்கின்றீர். உமது உள்ளங்கையில் பொதிந்து வைத்து அவர்களை ஆசீர்வதித்து இருக்கின்றீர். அதே போல் இந்த நாளிலே தகப்பனே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட சாத்தான் மிகவும் வல்லமையோடு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயலாற்றிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. சாத்தானுடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவமானத்தையும் அக்கிரமங்களையும் கொண்டு வருவதை பார்க்க முடிகின்றது. சாத்தான் ஆண்டவரே பிள்ளைகளை பாவத்தில் விழ வைத்து உம்மை விட்டு பிரித்து விடுவதை பார்க்க முடிகின்றது சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் பாவிகளை மீட்டு ரட்சிப்பதற்காகவே நீர் கடந்து வந்தீர். பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து பிள்ளைகளை தந்தைக்கு முன்பாக நிறுத்துவதற்காக நீர் இந்த உலகத்தில் கடந்து வந்தீரே சுவாமி. அதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் மார்க்கு நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் வாசிக்கும் பொழுது நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே கடவுள், நீர் மட்டுமே ஆண்டவர், நீர் மட்டுமே தூயவர், நீர் மட்டுமே உன்னதர், நீர் மட்டுமே பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை தந்தை கடவுள் உமக்கு கொடுத்திருக்கின்றாரே. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஐயோ நான் குற்றம் புரிந்து விட்டேனே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்தேன், ஆண்டவருடைய மேன்மை இழந்து போய் விட்டேனே, குற்ற பழிகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனே, நான் என்னுடைய கருவறையை கல்லறையாக மாற்றி இருக்கின்றேனே, ஆண்டவரே குடிவெறிக்கு அடிமையாகி குடும்பத்திற்கு அவமானத்தை கொண்டு வந்து இருக்கின்றேனே, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி என்னுடைய குடும்பத்தை நான் அழித்து போட்டு இருக்கின்றேனே, என்னுடைய பிள்ளைகள் வறுமையோடும் கஷ்டத்தோடும் இருக்கிறார்களே, நான் எப்படி வாழப் போகின்றேன், நான் எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி தன் மார்போடு அடித்துக் கொண்டு இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று பாவங்களை அறிக்கையிடக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பிகளையும் தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தகப்பனை ஒப்புக் கொடுக்கின்றேன். கணவன்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனைவிமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் சார்பாக ஆண்டவரே உம்மை தேடி வந்து நான் செபிக்கிறேன் அப்பா. உமது கல்வாரி ரத்தம் மனம் உவந்து பாவத்தை அறிக்கையிட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக, தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, உம்மை நோக்கி திரும்புவார்களாக. ஒரு மனிதன் பரிசுத்தம் அடையும் பொழுது ஆண்டவராகிய கடவுள் அவனோடு தங்கி விடுகின்றார் என்பதை உணர்ந்து கொண்டு அற்புதங்கள் நடப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யோசுவா மூன்று ஐந்திலே ஆண்டவர் சொன்னதை போல இன்று உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார் என்று சொன்னதை போல ஆண்டவரே இந்த நாளிலே யார் யாரெல்லாம் தன்னை தூய்மையாக்கி கொண்டு இருக்கிறார்களே அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. ஆண்டவரே இந்த நாட்களிலும் கூட இச்சைக்காகவும் அந்த பணத்திற்காகவும் தன்னுடைய குடும்பத்தை தொலைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அநேக குடும்ப தலைவர்கள் உண்டு, குடும்ப தலைவிகள் உண்டு. இவர்கள் மனம் திருந்தி திரும்பி ஒன்றாய் இருப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றீர், உமது வார்த்தையின் வழியாக பேசுகின்றீரே. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும் பொழுதுதான் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். தந்தை உம்மோடு கூட இருப்பதை எங்களால் அறிந்து கொள்ள முடியும் சுவாமி. யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, தந்தையது தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே என்று நீர் சொன்னீரே. அதே போல் தகப்பனே, நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா, உமது மகன் அல்லவா, உமது மகள் அல்லவா, உம்முடையதெல்லாம் எங்களுடையதே என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் பேராசை கொள்ளாதபடி வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுப்பீராக.
இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, தன்னுடைய தாய் தகப்பனை கைவிட்டு முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்து விட்டு மகிழ்ச்சியோ நான் வாழ்ந்து விடுவேன் என்று எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகன்மார்களையும் மகள்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவர் சந்திக்கக்கூடிய இந்த நாள் கொடுமையின் நாளாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய தாய்மார்களையும் தந்தைமார்களையும் கவனிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே மனம் இறங்கும், குடும்பங்களின் மீது மனம் இறங்கும், சாத்தானுடைய தந்திரங்கள் மாறுவனவாக, சாத்தான் வைத்திருக்கக்கூடிய கண்ணிகள் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, திருமண தடைகள் மாறட்டும். தன்னுடைய மகனுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்காதா, தன்னுடைய மகளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்காதா என்று சொல்லி நோன்பிருந்து ஜெபிக்கக்கூடிய தாய்மார்கள் உண்டு, தந்தைமார்கள் உண்டு, கண்ணீரோடு இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு. வாழ்ந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது, பிரிந்து விட்டார்களே கணவனும் மனைவியுமாக, என் மகள் என்ன செய்வாள், என் மகன் என்ன செய்வான் என்ற வேதனையோடு இருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருமண வாழ்க்கை அமைத்துக் கொடுத்தவர் நீர், திருவருட்சாதனங்கள் வழியாக இணைத்தவர் நீர். ஆனாலும் தகப்பனே, திருமணத்திற்கு வெளியே பாவத்தில் விழுந்து கொண்டு தன்னையே அழித்துக் கொண்டு இந்த நாட்களிலே குற்ற பழிகளோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்பட்டு ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன சோர்வோடு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனக்குழப்பத்தோடு இருக்கிறவர்களோடு ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்மன காயத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிக்க, குணமாக்க வல்லமை மிக்க ஒரு மருத்துவராக கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே, உம்மால் எல்லாம் கூடும் அப்பா. பிள்ளைகளை தொடும், குணமாக்கும், குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. அற்புதங்களையும் அடையாளங்களையும் பிள்ளைகள் காண வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் அரசியே, எங்களுக்காக தந்தையோடு இருக்கக்கூடிய ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் ஆக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.